இது sri sankara tv வழங்கும் அக்ஷய திருதி சிறப்பு நிகழ்ச்சி. நமக்காக இன்னைக்கு சுவாமிகள் வந்து அக்ஷய திருதி பத்தி எவ்வளவு விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு, அதோட பிரதிபலன் என்ன, நமக்காக sankara tv பிரயத்னப்பட்டு எவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கா, இந்த மகா பிரசாதங்கள் பத்தி சொல்லும் போதே நமக்கு ஆஹா எப்போ இந்த பிரசாதம் வரும் அப்படின்னு ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம்ல. இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் சுவாமி கிட்ட. சுவாமி, இப்போ இந்த ஹோமம் வந்து இல்ல எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே வந்து இருக்கும்ல சுவாமி, நாமளும் இந்த ஹோமத்துல கலந்துக்கணும், இந்த ஹோமம் வந்து ரொம்ப பெரிய பிரம்மாண்டமா இருக்குமோ, ரொம்ப பைசா செலவு பொருட்செலவெல்லாம் ஆகுமோ அப்படின்னு யோசிப்பாளே சுவாமி.
அதாவது சங்கரா தொலைக்காட்சி அதனால தான் இது ஒரு பாமரர்கள் முதற்கொண்டு ஒரு எளியவர்கள் முதற்கொண்டு, இப்போ கஷ்டம் தாரித்திரியம் யாருக்கு இருக்கும்? வறுமையாக இருக்கிறவங்களுக்கு தானே இருக்கும், ஏழைகளுக்கு தானே இருக்கும், பாமரர்களுக்கு தானே இருக்கணும்.
ஆமா சுவாமி. ம் ம்
அப்போ பாமரர்களுக்கு அது போய் சேரணும் இல்லையா? அந்த ஏழைகளுக்கு வந்து நடுத்தர வர்க்கம் இவாளுக்கெல்லாம் பணம் தானே முக்கியமாக இருக்கு.
ஆமா சுவாமி, கண்டிப்பா சுவாமி.
அவளுக்கெல்லாம் அந்த ஆசை, தங்கத்து மேலே ஆசை இருக்காதா? சொர்ணத்து மேலே ஆசை இருக்காதா? அவளுக்கு பூமி மேலே ஆசை இருக்காதா? அவளும் நம்ம சொந்த வீட்டில் கிரகத்தை சொந்த வீட்டில் வாழணும்னு ஆசை. அப்போ அவளுக்கெல்லாம் அந்த ஏக்கங்கள் இருக்கும் இல்லையா?
ம்
ஆசைகள் இருக்கும் இல்லையா? அப்போ அவளால் இந்த மாதிரி யாகங்களை தனியாக பொருட்சாலை பண்ண முடியாதா?
ம்
அப்போ அந்த யாகங்கள் பண்ணுறதுக்கு அவளால் முடியாததுனால சதா சங்கரா தொலைக்காட்சி இந்த ஒரு சிறிய தொகையில அவள் பங்களிப்பு இருக்கணும், அவளுக்கு அதனுடைய பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு சிறிய தொகையில அதை கலந்துட்டு அவள் அதுக்கு அந்த யாகத்தில் கலந்துட்டா அவளுக்கு அந்த பரிபூர்ணமான பலன், முழு பலன் கிடைப்பதற்கு சங்கரா தொலைக்காட்சி இதை வந்து ஒரு அற்புதமாக அமைச்சிருக்காங்க.
ம் ம்
இதுதான் நம்ம சொல்றோம். இப்போ என்னால் ஒரு ஸ்ரீசுத்த ஹோமம் ஒரு 5 வாத்தியாரை வச்சுட்டு 1008 ஜபம் மகாலட்சுமி மூலமந்திரம் பண்ணி, அதுக்கு அடுத்தாப்புல 108 தாமர ஹோமம், தேனில் முக்கி ஹோமம், வில்வத்தை நெய்யில முக்கி ஹோமம், அப்புறம் ஸ்ரீசுத்த பாராயணம் ஹோமம், இதெல்லாம் பண்ணி அவள் பண்ண நிறைய செலவாகும்.
108 தாமரை ஹோமம். ம்
அப்போ ஒரு குறைந்த தொகையில ஒரு எளியவர் முதற்கொண்டு ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு போகிற முதற்கொண்டு இதில் கலந்துட்டு ஒரு நடுத்தர வர்க்கம் இவாளெல்லாம் கலந்துட்டு பலன் பெறணுங்கிறதுனால தான் இதை அற்புதமாக சங்கரா தொலைக்காட்சி வடிவமைச்சிருக்கா. புரியுது உங்களுக்கு?
மறக்காம எல்லாருமே வந்து இப்போ இந்த கீழே நம்ம நம்பர் டிஸ்பிளே ஆயிட்டே இருக்கும் சுவாமி, இதை எல்லாருமே மறக்காம இந்த மாதிரி ஒரு சுவாமி சொன்ன மாதிரி எல்லாருமே கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் sankara tv பிரயத்னப்பட்டு ஒரு சிறிய அளவுல தானே சுவாமி அந்த மாதிரி
ஆமா, சிறிய தொகையை கொடுத்து கலந்துட்டாலே போறோம்.
அதை கலந்துக்கிட்டு எல்லாருக்குமே இந்த பிரதிபலன் முழுசா கொண்டு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு பிரயத்னப்பட்டு இருக்கோம் சுவாமி.
ஆமா, அதாவது இப்ப நீங்க பணம் நிறைய இருந்தா அவளே பண்ணிடுவாளே, அப்ப இல்லாதவா அப்படின்னு எல்லாருமே பண்ணணும். அதே மாதிரி அதனால எல்லாருமே கலந்துக்கணும்.
அழகா சொல்றேன் சுவாமி. ம்
அப்ப இருக்க பணம் இருக்கிறவா கூட இன்னும் விருத்தியா இருக்கணும்.
ம்
புரியுதா உங்களுக்கு? இல்லாதவாளுக்கு பணம் வேணும், இருக்கிறவாளுக்கு இன்னும் விருத்தி வேணும். புரியுதா உங்களுக்கு? இன்னும் அபிவிருத்தி அடையணும்.
அதனால்தான் சுவாமி இப்போ இந்த மகா பிரசாதங்கள் எல்லாமே வந்து நம்ம எங்க பணம் புழங்குறதோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சா அதோட விசேஷங்களும் சரி, அதை கண்கூடா பிரதிபலனா அவ வந்து கண்டிப்பா பாப்பா இல்ல சுவாமி.
அதுதான். அதாவது நம்ம சொன்னோம், மகாலட்சுமி நித்திய வாசம் பண்ணணும்.
ம்
அது ஏதோ ஒன்று வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஒரு பணத்தை கொடுத்துட்டு உடனே போயிடக்கூடாது.
ஏன்னா நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க
அப்ப நித்திய வாசம்.
ஆமா ஆமா.
ஸ்திரவாசம் இல்லாதவ அப்படின்னு சொல்லியிருக்கேன் சுவாமி.
அதாவது என்ன காரணம்னு சொன்னா, மகாலட்சுமி நான் வந்து மகாவிஷ்ணுடைய மார்புல நித்தியவாசம் பண்றேன்னு அவருக்கு பிரமாணம் பண்ணி கொடுத்துருக்கான். புரியுது உங்களுக்கு? அப்ப இங்க எப்படி நித்தியவாசம் பண்ணுவா? அப்ப அது நித்தியவாசம் பண்ணணும். பண்றதுக்கு என்ன உண்டோ அதை தான் நம்ம சாஸ்திர ரீதியா நம்ம வந்து இந்த வாசனாதி திரவியங்கள், இந்த ஹோமத்தை பண்ணி இந்த வாசனா திரவியங்கள் கொடுக்கும் பொழுது, அதுல ஒரு தன ஆகர்ஷணத்தை கொடுக்கும் பொழுது அந்த ஆகர்ஷணம் மகாலட்சுமியை அவ மகாவிஷ்ணுட்டு போயிட்டு திரும்பி ஓடி வந்துடணும்.
முறைப்படி
மகாவிஷ்ணுட்டு போயிட்டு இங்க நம்ம அதுக்கு வரணும், மகாவிஷ்ணுட்டு போகணும், திரும்பி நம்ம அதுக்கு வந்துடணும். அந்த ஒரு அற்புதம், அதுதான் இதனுடைய தாத்பரியம். புரியுது உங்களுக்கு? அந்த நித்திய நிவாசம் பண்ணும் பொழுதுதான் எப்பயுமே செல்வம் நிலைச்சிருக்கணும்.
புரியுது சுவாமி. ம்
நிலைத்திருந்தா தான் அது செல்வம். நிலையற்ற செல்வம் செல்வம் இல்லை. புரியுது உங்களுக்கு?
ம் ம்
அது என்னைக்குனாலும் கஷ்டத்தை கொடுத்துரும். அப்போ அந்த நிலையான செல்வம் வேணும்னா அதுக்கு முறையான வழிமுறைகளில் அந்த பூஜைகளை பண்ணா தான் அது கிடைக்கும். புரியுது உங்களுக்கு?
கண்டிப்பா சுவாமி.
அதுக்குத்தான் சங்கரா தொலைக்காட்சி இந்த அதுவும் 1008 தாமரை வில்வ சமைத்தாலும் நம்ம ஹோமம் பண்றோம்.
ம்
மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடியது, அதற்குரிய திரவியங்கள், அதற்குரிய வாசன திரவியங்கள், இதை பண்ணும் பொழுது அந்த ஹோம பஷ்பத்தை எடுத்து அதையும் நம்ம பிரசாதத்தில் கொடுக்குறான். அப்போ அந்த ஹோம புஷ்பம் அங்கே ஆற்றுக்கு வந்த உடனே அந்த அந்த பிரசாதம் கூட சேர்ந்து வரும் பொழுது அங்கே அந்த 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 இடத்துல அந்த தெய்வீக சக்தி, அந்த தெய்வீக ஆற்றல் அதில் இருந்துகிட்டே இருக்கும்.
மகாபிரசாதம்.
புரியுது உங்களுக்கு? அந்த தெய்வீக ஆற்றல் இருந்துகிட்டே இருக்கும்.
புரியுது சுவாமி.
புரியுது உங்களுக்கு? அந்த வகையில தான் இந்த பிரசாதங்களையும் வடிவமைச்சு கொடுக்கும்போது எல்லாரும் அவ வந்த உடனே நம்ம சொன்ன மாதிரி அதை ஆற்றுல வச்சு அவளுடைய அந்த லாக்கர்லேயோ கல்லாப்பெட்டிலேயோ அல்லது அவருடைய கஜானாலேயோ அதை வச்சு சேர்த்து டெய்லி அதை ஒரு தடவை நமஸ்காரம். புரியுது உங்களுக்கு? குறைஞ்சபட்சம் டெய்லி முடியாட்டம் மனசால ஸ்மரணம் பண்ணாலே போகிறோம்.
நினைச்சிருந்தாலே போதுமே.
ஸ்மரணம் பண்ணாலே போகிறோம். ஸ்மரணம் பண்ணாலே போகிறோம். நயனம், ஸ்மரணம், ஸ்பரிசம் அப்படிங்கிற மாதிரி தொட்டு சேவிக்கிறது, பார்த்து சேவிக்கிறது, ஸ்மரணத்தால் ஜீவிக்கிறது. நான் வெளியூர்ல இருக்கேனே, கல்லாப்பட்டியில் இருக்கேன் நினைச்சிருந்தாலே போகிறோம். ஆனால் அப்படிதான்.
அது கூட வந்து நமக்கு இருக்கிற மாதிரி எங்க இருந்தாலுமே சுவாமி.
ஆமாம், ஸ்மரணம். ஆமாம்
இப்போ எல்லாமே வந்து இல்ல, இப்போ வந்து நமக்கே ஒரு கதை தெரியும்ல சுவாமி. நம்ம மனசார வந்து டெய்லி பூஜை பண்றவரை விட 3 வேளை மனசார நினைச்சிருந்தாலே போதும், அவளுக்கு வந்து பெருமாள் காட்சி கொடுப்பா அப்படின்றத வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல சுவாமி.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது அதான் உங்களுக்கு மந்திரங்களே வந்து மனநம்னு சொல்லுவா. புரியுது உங்களுக்கு? உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே ஜபிக்கிறது. புரியுது உங்களுக்கு? ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறது. சத்தமாக சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. மனசார ஜெபம் பண்ணிட்டே இருக்காது. மனசால தியானம். எத் பாவம் தத்பவதின்னு வேதத்தில் இருக்கு. புரியுது உங்களுக்கு? நம்ம பாவத்தில் எடுத்துன்னு வரணும். பாவத்தில் எடுத்துன்னு வந்தாலே அதுக்கே தனி சக்தி உண்டு. அப்போ பாவத்தில் கொண்டு வந்து அதுபோக ஸ்மரணம் பண்ணும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் அதிகமான பலனை கொடுக்கும்.
இப்பேற்பட்ட இந்த மகா பிரசாதங்கள், அதுவும் நீங்க சொன்ன மாதிரி இந்த 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, அதுவும் கரெக்டா வெள்ளிக்கிழமையில இப்பதான் வந்து இந்த குரு பெயர்ச்சி பலன் முடிஞ்சிருக்கு.
அப்போ குரு இப்போ ரிஷபத்துக்கு வந்திருக்கிறார், சந்திரனோட சேர்றார்.
குரு இப்போ ரிஷபத்துக்கு வந்திருக்காரு.
ஆமா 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 ஆமா.
ஆமா, அதுவும் சந்திரனோட சகோதரி தான் மகாலட்சுமி. அது கரெக்டா எப்படி சுவாமி இந்த sankara tv இது எல்லாமே முன்னாடியே வந்து இவ எல்லாமே கரெக்டா கால்குலேட் பண்ணி என்னென்ன பண்ணணும்ன்றதை உட்காந்து பிளான் பண்ணிடுவாங்க.
இல்லை, இதில் வந்து உங்களுக்கு வந்து கால்குலேட்டுன்னா உங்களுக்கு வந்து முதல்ல பிரமாணம்.
சும்மா கால்குலேட் கிடையாது.
சுவாமி.
முதல்ல இதுக்கு வேத பிரமாணம், இதிகாசங்கள பிரமாணம், புராணங்கள்ல பிரமாணம், அந்த பிரமாணங்கள்லாம் எடுத்து இது கரெக்டா, இந்த அட்சய திருதிங்கிறது இது வியாபார நோக்கோடு பண்றதா, இல்லை உண்மையிலேயே இதுக்கு சாஸ்திர பிரமாணம் இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்து அதுதான் இந்த ப்ரோக்ராம் பண்றோம்.
ஆமா சுவாமி.
இதுல எல்லாத்தையுமே மக்களுக்கு தெளிவுபடுத்தி, இது ஏதோ வியாபார நோக்கோட சில பேர் தங்க விற்கணுங்கிறதுக்காண்டி பண்ணலை, இதெல்லாம் நம்ம சாஸ்திர ரீதியா சாஸ்திரோத்தமான இதுக்கு தாத்பரியங்கள் இருக்கு, அதெல்லாம் விளக்கி அதோட சேர்ந்து அதை அவளுக்கு வெறும் ப்ரெஸ்கிரிப்ஷன் மட்டும் கொடுக்காம, புரியுது உங்களுக்கு, அவளுக்கு அதனுடைய பலன் கிடைக்கிறதுக்கு என்ன உண்டோ அந்த யாகத்தை பண்ணி அது எங்க பண்ணணும்னு தீர்மானிச்சு, அதுவும் லட்சுமி குபேர ஆலயத்துல அந்த சன்னதியில வச்சு இந்த ஹோமத்தை பண்ணி, அதுவும் இந்த 1008 ஜபம், ஜபத்துக்கு எப்பயுமே சக்தி உண்டு, ஜபத்துக்கு சக்தி உண்டு, பாராயணத்துக்கு பவர் உண்டு.
ம் ம் ம்
அப்போ ஜபங்களையும் பாராயணம் சீர்த்த பாராயணங்களும் பண்ணி அதோட சேர்த்து அந்த பத்மன்னு சொல்லக்கூடிய அந்த தாமரையால ஹோமத்தை பண்ணி கொடுக்கும் பொழுது அஷ்ட ஐஸ்வர்யங்களும், 8 விதமான ஐஸ்வர்யங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்களும், 16 லட்சுமி, சோடச லட்சுமின்னு பேரு. நம்ம எல்லாருக்கும் அஷ்டலட்சுமி தெரியும், 16 லட்சுமி இருக்கா.
ம்
சோடச லட்சுமியுடைய அனுகிரகமும் பரிபான் 16 விட்டு 16 வாழ்னு சொல்லலாம் இல்லையா, 16 பேர்களுக்கு 16 லட்சுமி இருக்கா.
ஆமா சுவாமி.
புரியுது உங்களுக்கு?
ம்
அந்த 16 லட்சுமியுடைய அனுகிரகம் சோபாய் சோடச லட்சுமின்னு பேரு. இந்த சோடச லட்சுமி அனுகிரகத்தை பரிபூர்ணமாக எல்லாரும் கிடைக்கணும்னு அப்போ அந்த பிரசாதங்கள் வரும் பொழுது அந்த 16 லட்சுமியுடைய அனுகிரகத்தை பெற்று 16 பேர்களும் எல்லா விதமான 16 செல்வங்களும் கிடைத்து அதெல்லாம் ஆயுர் ஆரோக்கியத்தோட அமோகமாக வாழணுங்கிறத இது ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து, நடுத்தர குடும்பத்திலேருந்து, இல்லை பெரிய வசதி அத்தனை பேர் கலந்துக்கிற மாதிரி இதை அமைச்சு கொடுத்துருக்கா சம்ப தொலைக்காட்சி.
ஆஹா. யார் வேணாலும் கலந்துக்கலாம்ல சுவாமி.
அடியன் இந்த யாகத்தை பண்றேங்கிறது அது ஒரு அடியனுக்கு ஒரு சேர்ந்து ஒரு பாக்கியம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
இன்னொரு ஒரு கூடுதல் ஒரு சுவாமி, இப்போ ஒரு விஷயம் நம்ம பண்றோம் அப்படின்னா இது எப்பவுமே நான் நினைக்கிறேன் சுவாமி, அனுகிரகம் இல்லாம நம்ம எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. அப்படி பார்த்தா நம்ம மகா சிவராத்திரி ஆகட்டும் சரி, இப்ப நெக்ஸ்ட் வந்து ராமநவமி ஆகட்டும் சரி, இப்போ மகாலட்சுமி கடாட்சம் இல்லாம இப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு யாகம் ஆகட்டும் சரி, இப்படி மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம பண்ண முடியாதுல்ல சுவாமி. அப்ப கண்டிப்பா நமக்கு இவ்வளவு பெரிய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் பண்ணி கொடுக்கறதுக்கு கூட அவ கூட இருந்தா தானே சுவாமி நம்ம இதெல்லாம் பண்ண முடியும்.
அதாவது கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது மகாவிஷ்ணுக்கு பிரம்மாவுக்கு சிருஷ்டிகாரகன், இவன் ஸ்திதிகாரகன். அந்த ஸ்திதி காப்பாற்றணும்னு சொன்னா என்ன வேணும்? பொருள் தானே வேணும்.
ம்
செல்வம் இருந்தால் தானே காப்பாற்ற முடியும்.
ம்
காப்பாற்றுறதுனா சும்மா காப்பாற்ற முடியுமா? முடியாதுல்ல. அப்போ பணம் வேணும்ல. அதனால தான் மகாலட்சுமியை மகாவிஷ்ணு கூட வச்சிருக்கிறார் ஸ்திதிகாரகனால. அப்போ காப்பாற்றுறதுக்கு செல்வம் வேணும். அப்போ செல்வம் இருந்தால் தான் ஒருத்தனை வந்து நல்லா வாழ வைக்க முடியும். அப்போ அதனால தான் மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமியுடைய வாசம் எங்கே இருக்கிறதோ அங்கே தான் குறைவற்ற செல்வம், தாரித்திரியம் போய் அவன் வாழ்க்கையில நல்ல ஒரு சந்தோஷம்.
ம்
ஒருத்தர் கஷ்டம் போயிடுறதுனாலே என்ன
எல்லா நிம்மதியும் கிடைச்சிடும் சுவாமி. சுகங்கள் கிடைச்சிடும் சுவாமி.
சுகம் கிடைச்சிடும். அதுதான் கஷ்டம் போயிடுறதுனாலே சுகம் வந்துடும். சுகம் வந்துடுறதுனாலே நிறைவு வரும். நிறைவு வரும்போது தான் அவன் வந்து வாழ்க்கையில ஆனந்தம் சொல்லக்கூடிய பேரானந்தத்தை அடைய முடியும். புரியுது உங்களுக்கு? அவன் தான் அப்புறம் வைகுந்த பிராப்தமோ கைலாய பிராப்தமோ அப்புறம் தேட முடியும்.
இங்க கஷ்டப்படும் போது வைகுந்தத்தையும் நினைக்க மாட்டான், வைகுந்தத்தையும் நினைக்க மாட்டான், கைலாயத்தையும் நினைக்க மாட்டான்.
அதெல்லாம் யோசிக்க கூட முடியாதே சுவாமி. ஆமா
கைலாய பதவியும் கிடையாது, வைகுந்த பதவியும் கிடையாது. ஏன்னா இவன் கஷ்டத்துல இருக்கான். அப்ப முதல்ல அவனுடைய தாரித்திரியம்.
ஆமா சுவாமி.
அதனால தான் வேதத்துல தர்மார்த்த காமிய மோட்சம் புரியுது உங்களுக்கு?
ம்
அதனால சங்கல்பத்துல வரும் தர்மார்த்தம். தர்மம் அர்த்தம்னா பொருள். ரெண்டா பாருங்க, தர்மத்தை அர்த்தம் அர்த்தம் பொருள் தான் வச்சிருக்கிறான்.
ம்
பொருள் மூலமா காமியம், காமியமான ஆசைகளை நிறைவேற்றினா அதன் பிறகு அவன் ஆசை நிறைவேறின பிறகு மோட்சத்தை தானா தேடுவான் அப்படிங்கிற தாத்பரியம் தான் இந்த மகாலட்சுமி.
மோக்ஷம். அதே.
அந்த அர்த்தம்ங்கிற இடத்துல மகாலட்சுமி தான் வரா. புரியுது உங்களுக்கு? ஆமா.
நன்றி சுவாமி.
அது குபேரன்ட்டே தான் வாங்க நம்ம எடுக்க முடியும். புரியுது உங்களுக்கு? ஏன்னா குபேரன் தான் நியமிச்சிருக்க அதிகாரியா அந்த செல்வத்துக்கு பொண்ணுக்கு அதிபதி யார் நியமிச்சா குபேரன் லட்சுமி அமைச்சிருக்க நியமித்திருக்கா.
ம் ம் ம்
அப்ப அந்த குபேரன்ட்டு அது வாங்கணும்னு சொன்னா அந்த லட்சுமியை மட்டும் சேவிச்சா போறாது, இந்த குபேரனையும் சேர்த்து வழிபடணும்.
குபேரனையும் சேவிக்கணும்.
அதுவும் இந்த அட்சய திருதி, அந்த குபேரன் அட்சய திருதி அன்னைக்கு தான் அந்த லட்சுமியுடைய அனுகிரகத்துல அந்த பதவி உனக்கு கிடைச்சது. அப்ப அன்றைய தேதி நம்மளும் பண்ணும்போது நமக்கும் அந்த குபேரனுக்கு எப்படி அருள் வந்து கிடைச்சதோ, அந்த ஒரு செல்வத்தை அவருடைய கிடைச்சதா நம்மளுக்கு அதே மாதிரி கிடைக்குங்கிறது தான் இந்த அட்சய திருதியோட ஒரு விசேஷமான அமைப்பு.
தாத்பரியம் வந்து சுவாமி, இவ்வளோ நேரம் நீங்க எங்களுக்கு அழகா வந்து இந்த தாத்பரியம் என்ன, இது எல்லாத்துக்குமே வந்து புராணம் இதெல்லாமே வந்து நமக்கு சொல்லியிருக்கு, வேத புராணத்துல இதெல்லாம் இருக்கு அப்படின்றது ரொம்ப அழகா எங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
ரொம்ப நன்றிகள் சுவாமி. நேயர்கள் அனைவருக்கும் வந்து நாங்கள் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறோம். மறக்காம எல்லாரும் இப்பேற்பட்ட ஒரு பெரிய மகா சங்கல்பம், மகா யாகங்கள்ல நீங்க கண்டிப்பா கலந்துக்கணும். சுவாமி சொன்ன மாதிரி எல்லாருக்கும் எல்லாமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் இந்த சங்கரா டிவியோட முதல் ஒரு பிரயத்தனமா இருக்கு. இந்த மாதிரியான மகா பிரசாதங்கள் நம்மளால வந்து எல்லாத்தையும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது ரொம்ப கஷ்டம் இல்லை. இது எளிய முறையில எளிய பொருட்செலவோட இது நாங்க பண்றோம். நீங்க எல்லாரும் மறக்காம கலந்துக்கணும். இந்த மகா பிரசாதங்கள் எல்லாருமே அவங்க வீட்டுல இருக்கிற அந்த கல்லாப்பெட்டி ஆகட்டும் சரி, கஜானா ஆகட்டும் சரி, இல்ல ஒரு பெரிய ஃபேக்டரி வரைக்குமே சரி, இந்த நீங்க கொண்டு போய் உங்களோட பணம் புழங்குற இடத்துல நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாகியத்தோட, எனக்கு தெரிஞ்சு இப்ப சுவாமி சொல்லும் போதே மகாலட்சுமி எல்லார் வீட்டுமே வந்து வாசல் செஞ்சிருப்பா. அதுவும் அன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகா யாகங்கள் பண்ணும்போது அது எல்லாருக்குமே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றது தான் இந்த சங்கரா டிவி இவ்வளவு பிரயத்னப்பட்டுன்னு செய்யறா. சோ இந்த மகா பிரசாதங்கள் வந்த உடனே நீங்க மறக்காம உங்க பணம் புழங்குற இடத்துல நீங்க வச்சீங்கன்னா அது கண்கூடா அது கொடுக்க போற அந்த பலன்களை நீங்க கண்டிப்பா பார்க்க தான் போறீங்க. அதை மறக்காம நீங்க எல்லாருமே இதுல நீங்க கலந்துக்கணும் அப்படின்றது தான் எங்களோட ஒரு பெரிய விருப்பமா இருக்கு. கீழே நாங்க நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மகா பிரசாதங்கள் என்னென்ன கொடுக்க போறோம் அப்படின்றத நாங்க தொடர்ந்து போட்டுன்னு தான் இருக்கோம். நீங்க மறக்காம பார்த்து நீங்க எல்லாருமே கலந்துக்கணும். மீண்டும் அடுத்து ஒரு வேற ஒரு நிகழ்வுல உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் அமிர்தா.